ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? திருக்குரான் 4வது அத்தியாயம் பெண்கள் அப்படின்ற தலைப்பில் 146வது வசனம் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அவர்களில் தங்கள் பாவத்திற்காக பச்சாதாபப்பட்டு அதிலிருந்து விலகி தங்கள் செயல்களை சீர்திருந்தி அல்லாவை அவனுடைய வேதத்தை உறுதியாக பிடித்து கொண்டு தங்கள் மார்க்கத்தை வணக்கத்தை அல்லாவுக்காக கலப்பற்றதாக்கி கொள்கின்றார்களோ அத்தகையோர் தவிர அவர்கள் விசுவாசிகளுடன் மறுமையில் இருப்பார்கள். இத்தகையோர் விசுவாசிகளுக்கு அல்லாஹ் மகத்தான நற்கூலியை வழங்குவான். ஸோ இன்னும் சிம்பிளாக இன்னொரு டிரான்ஸ்லேஷனில், தவிர எவர் சீர்திருந்தி அல்லாவை உறுதியாக பற்றி கொண்டு தங்களுடைய பாதையை அல்லாவுக்காக தூய்மையாக்கியும் கொண்டார்களோ அவர்கள்தாம் நம்பிக்கையாளர்களுடன் இருப்பார்கள். மேலும் அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு வெகு விரைவில் நற்கூலியை அளிப்பான். ஸோ இதில் நம்பிக்கையாளர்கள், நிராகரிப்பாளர்கள், அடுத்தது ரெண்டுங்கட்டானா இருப்பவர்கள், நயவஞ்சகர்கள், துரோகிகள். அதாவது முஸ்லீமாகவே இருக்கிறாங்க, ஆனால் உண்மையில் முஸ்லீமுடைய காரியங்களை வெளிப்புறமாக ஃபாலோ பண்ணாலும் உள்ளபூர்வமாக ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ இந்த மூன்று பேரை பற்றி தான் இங்கே சொல்லப்பட்டுட்டு வருது. இங்கே அந்த மாதிரி நிராகரிப்பாளராக இருந்தாலோ அல்லது முனாஃபிக்குகள்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டுங்கட்டானாக இருப்பவர்களாக இருந்தாலோ, ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தினால கடவுளுடைய பாதையை, அதாவது குரானில் சொல்லப்பட்ட விஷயத்தை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, அல்லாவை உறுதியாக பற்றி கொண்டு அல்லாவுக்காக தன்னுடைய பாதையை தூய்மையாக்கியும் யார் கொண்டார்களோ அவங்க தான் நம்பிக்கையால். அதாவது தூய்மையாக்கிக்கிறது அப்படிங்கிறது இங்கே குரான் படி அர்த்தம் முனாஃபிக்கர்கள் இந்த பக்கமும் இருப்பாங்க, அந்த பக்கமும் இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு வழி ஆகிடுது. ஸோ அந்த ரெண்டு வழி இல்லாமல் இப்போ ஒரே வழி. ஸோ அதுதான் தூய்மையாக்கி, இல்லைன்னா கலப்படம் ஆகிடுது இல்லையா? ஸோ அப்படி தூய்மையாக்கி கொண்டவர்கள் அவங்க தான் சொர்க்கத்தில் நம்பிக்கையாளர்கள் தான் சொர்க்கத்துக்கு போவாங்க, அவர்களோடு இவர்களும் போவாங்க. ஸோ நம்பிக்கையாளர்களுக்கு வெகு விரைவில் அல்லாஹ் நற்கூலியை அளிப்பான். ஸோ இது பார்த்திங்கன்னா பரலோக ராஜ்யம் சமீபத்து இருக்கிறதுன்னு இயேசு சொல்வார் இல்லையா? அதுதான் வெகு விரைவில், பக்கத்தில் வந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம்தான், அல்லாவின் பாதையை மீறிடாதீங்க அப்படின்னு சொல்கிறது தான். சரி, இது 146.
ஓகே, 147. நீங்கள் நன்றி செலுத்தி கொண்டும் நம்பிக்கை கொண்டும் இருந்தால் உங்களை வேதனை செய்வதால் அல்லாஹ் என்ன லாபம் அடையப் போகிறான்? அல்லாஹ் நன்றி அறிவோனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். ஸோ இதில் வந்து ஒரு சரி நான் சொல்கிறேன், இதோடைய டைரக்ட் அர்த்தம் வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துறது, மகிமை பாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்தது அவர் சொன்ன மாதிரி செய்கிறது. அடுத்தது நம்பிக்கை கொண்டும் இருந்தால், அவர் சொன்ன வழிப்படி நடப்பதில் நம்பிக்கையோடு நடந்துட்டு இருந்தால் உங்களை எதுக்கு அல்லாஹ் வேதனை செய்ய போகிறான்? அதனால் அவருக்கு என்ன லாபம் இருக்குது? ஏன்னா உங்களுடைய நன்றியை அவர் கண்டிப்பாக அறிகிறார் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து குரான் படி. பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் நேரடியாக கொடுக்குற ஞானமும் எல்லா மதத்துடைய ஞானத்திலையுமே வந்து தொடர்பு இருக்கும். ஏன்னா நேரடியாக கடவுள் கொடுக்குற ஞானத்தின் அந்த நேரடியாக கொடுக்கறது அப்படின்றது இந்த 5000 வருட காலச்சக்கரத்தில் கடைசி 100 வருடம் இறைவன் இந்த பூமிக்கே வராருன்றது எந்த மதத்திலையும் இருக்காது. ஆனால் அவர் திருட மாதிரி வராருன்னு பைபிளில் இருக்கும். அப்படின்னு அர்த்தம் வர்றதே தெரியாது. இன்னொன்று எந்த மதத்திலும் சொல்லப்படாதனால அது சீரியஸாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இப்படி இந்த 5000 வருட இறுதியில் கடவுள் வருகிறார். இது காலச்சக்கரம், 12 மாதம் ஒரு வருடம். மீண்டும் டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி வர மாதிரி கலியுகம் முடிந்து மீண்டும் சத்தியுகம் வரும். ஆனால் இது வந்து இந்து வேதத்திலே இருக்குது 4 யுகங்கள். ஆனால் அவங்க லட்சக்கணக்கான வருடங்கள்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஏன்னா கடவுளுடைய ஞானம் எல்லா மதத்திலையும் வெளிப்படுது இல்லையா? ஸோ அது மாதிரி அந்த சக்கர ஞானம் அங்கே வெளிப்பட்டுடுச்சு. ஆனால் லட்சக்கணக்கான வருடங்கள்னு சொல்லிட்டாங்க. சொர்க்கத்தில் எல்லாம், அதாவது சத்தியுகம்னு இருக்குன்னு தெரியும், அதுதான் சொர்க்கம்னு அவங்களுக்கு தெரியாது. அங்கே நல்லவங்க இருப்பாங்கன்னு தெரியும், கலியுகத்தில் கெட்டவர்கள் இருப்பாங்கன்னு தெரியும். அந்த நல்லவர்கள் தான் மறுஜன்மம் எடுத்து எடுத்து கெட்டவர்களாக ஆகுறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. ஸோ இப்போ இறைவன் இந்த ஞானத்தை கடைசின்னு ஒரு வருடம் கொடுக்கிறார். ஞானத்துடைய சாரம் என்னென்னா, இன்றைக்கி காமம், கோபம், பற்று பேராசை, அகங்காரத்தில் மூழ்கி இருக்கிறோம் இல்லையா? சொர்க்கத்தில் இதெல்லாம் என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவி நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள், அந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருப்பாங்க. ஸோ அப்படி பரிசுத்தம் ஆக்குறதுக்கான ஞானத்தை கடவுள் கொடுக்கிறார் கடைசின்னு ஒரு வருடம். டைரெக்டாக கேட்குறவங்க பிரம்மகுமார் குமாரிகள். டைரெக்டாக கேட்காட்டினா கூட கடைசியில் எல்லோருமே இந்த ஞானத்தை எடுத்து தான் ஆவாங்க. ஏன்னா இந்த ஞானம் எடுத்தால்தான் இந்த பூமியை விட்டு மேலே போக முடியும். ஏன்னா உலகம் அழிய போகுது. அழியிற நேரத்தில் தான் இந்த ஞானத்தையே கொடுக்குறார், அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு. ஸோ அழிவு பக்கத்தில் வரும்போது வேறு வழி இல்லாமல் இது கேட்பாங்க, நேரடியாகவோ அல்லது இறந்த பிறகு இன்னொருத்தர் உடம்புல பேயா பிரவேசமாகியோ கேட்டே தீரணும். கேட்டால் தான் மேலே போக முடியும். என்ன ஞானத்துடைய சாரம்? ஆத்மான்னு உணருங்க. ஆத்மானா உயிர். அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைக்கணும். இவரைத்தான் சிவன் இந்துக்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் தான். ஸோ முஸ்லீம் மதத்துடைய முக்கியமான பேஸே இதுதான் இல்லையா? கடவுள் ஒருத்தர் தான் நீ நம்புறியா, அப்போ நீயும் முஸ்லீம் தான் அப்படின்னு நிறைய சகோதரர்களை வந்து கமெண்ட் போடுவாங்க. ஸோ அது பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் கொடுக்குற ஞானத்துடைய ஒரு துளி அங்கே வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மதத்துலேயும் இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் குரானில் உள்ள பெரும்பான்மையான வசனங்கள் வந்து பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் நேரடியாக கொடுக்குற ஞானத்தோட ஒத்து போகும். அது ஆச்சரியமாக இருக்கும். அது எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு இப்போ பைபிளில் இருக்குதுன்னா அதுலேயும் இறைவனுடைய ஞானம் இருக்குது. ஆனால் அது அந்த அளவுக்கு டைரெக்டாக இருக்காது. ஒரு கதையாக இருக்கும். அந்த கதையை வந்து அந்த கதையுடைய மெசேஜை நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்கே, அந்த கதையை படித்து முடிக்கிறதுக்கே உங்களுக்கு 4-5 நாள் ஆகும். ஒரு ஒரு சாப்டர், இப்போ யோபு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42 சாப்டர் இருக்கும். அதில் ஒரு மெசேஜ் இருக்கும், பட் அது என்னன்னே உங்களால் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி வரும். இதே மாதிரி தான் ஒரு ஒரு புஸ்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வசனத்துலையுமே இறைவனுடைய ஞானம் பெரும்பாலும் இருக்குது. சில இது வந்து மாறுபடுது, அதையுமே நம்ம சொல்கிறோம். ஸோ இங்கே 147 இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் 3 பேருக்குமே ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அது என்ன நம்பிக்கைனா, இங்கே நடக்கிற எல்லாமே கடவுளுடைய சித்தத்தின்படி தான் நடக்குது அப்படின்ட்டு. இதில் குறிப்பாக முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் மத்தியில் இந்து மதத்தில் கர்மத்தின் விதின்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதனால் ஊனமாக பிறந்தால் முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவத்தினால் பிறக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களுக்கு வந்து அந்த முன்ஜென்மம் மறுஜென்மம் அதை பற்றிய ஞானம் அவங்களுடைய வேதத்தில் சொல்லப்படாததுனால அதை எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி நடந்தால் கடவுள் நினச்சா என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படி சொல்லிடுறாங்க. அது பைபிளில் அப்பட்டமாகவே இருக்கும், கடவுள் நினைத்தால் என்ன வேணாலும் பண்ணுவார், அவரை யார் தடுக்கிறதுக்கு அப்படின்ட்டு முஸ்லீம்களும் அதான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அது அப்படி கிடையாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நீங்கள் கரெக்டாக தான் நடக்கிறீங்கன்னும் போது உங்களை வேதனை செய்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்குறேன். எப்படி அவர் பண்ணியிருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது இங்கே வருது பாருங்க. இதே வேற ஒரு வசனத்தில் அவரே நினைத்தால் என்ன வேணாலும் பண்ணலான்றது இருக்கும். ஆனால் இங்கே வெளிப்படுது பாருங்க இல்லையா? அப்போ அங்கே சம்திங் வேற ஏதோ இருக்குது. அதை தான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாம் சொல்கிறோன்னு இல்லை, கடவுள் சொல்கிறது என்ன அப்படின்னா, கடவுளுடைய வேலை கடைசி 100 வருடம் வந்து ஞானத்தை கொடுப்பது மட்டுமே. இது வரைக்கும் நீங்கள் பண்ணதுக்கும் எதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது.
அப்படி சம்பந்தம் இருந்தால் உலகத்தில் இவ்வளோ அநியாயம் நடக்காது. அப்போ கடவுளுடைய வழி என்ன? அன்பான வழி, அமைதியான வழி. எது நடந்தாலும் அமைதியாக இருங்க. எது நடந்தாலும். ஏன் அமைதியை இழக்கிறீங்க? பற்று. என் கணவன், என் மனைவி, என் மொழி, என் ஜாதி, என் மதம், என் இனம், என் நாடு, இதுதான் உங்களை மிருகமாக்குது. கடவுள் சொல்றார், இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்த அழியக்கூடிய உடம்புன்னு நீ நினச்சது தான். நீ அழியக்கூடிய உடம்பே கிடையாது, ஆத்மா. உன்னுடையவன் நான் மட்டுமே, என்னுடையவன் நீ மட்டுமே அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அவரும் ஒரு ஆத்மா தான். என்ன நம்ம பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரும், அவர் வர்றது கிடையாது. அவர்கிட்ட இந்த ஞானம் இருக்குது. அல்லாவின் வழி அல்லாவிடம் மட்டுமே இருக்கிறதுன்னு குரானில் இருக்கு இல்லையா? ஸோ அதை சொல்வதற்கு அவர் தான் வந்தாகணும். மதங்கள் வந்து மத ஸ்தாபகர்களாக உருவாக்கப்பட்டது. அது எப்படி இறைவன் கொடுக்குற ஞானம் அவங்க மூலமாகவும் வெளிப்படுது அப்படின்னா, நான் சொன்னேன் கடைசியில் எல்லோரும் எடுப்பாங்கன்ட்டு. ஸோ எடுத்துட்டு சில ஆத்மாக்கள் என்ன ஆகும்னா மேலேருந்து ஸ்ட்ரைட்டாக வரும். முகமது நபி உடம்புல ஜிப்ரேல்னு ஒரு ஆத்மாவும், இயேசு உடம்புல கிறிஸ்துன்னு ஒரு ஆத்மா, அவங்க வந்து பரிசுத்தாவின்னுவாங்க. அவங்க உடம்புக்குள்ளே வந்து அந்த ஞானத்தை கொடுக்கும். ஏன்னா தாயின் கர்ப்பத்தில் வந்தால் மறந்துடும். ஸோ ஸ்ட்ரைட்டாக ஒருத்தர் உடம்புல வரும்பொழுது அவங்களுக்கு உலகம் அழிந்ததும் ஞாபகம் இருக்காது, நாம் மேலேருந்து வரோம் அப்படிங்கிறதும் ஞாபகம் இருக்காது. இந்த செய்தி கேட்டோன்னே மற்றவங்களுக்கு சொல்லணும்னு தோணும். ஏன்னா மதஸ்தாபகம் செய்யக்கூடிய அந்த குணாதிசயம் அவங்களுக்கு இருக்குது, தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லணுன்ட்டு. ஸோ அப்படி சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதனால தான் இயேசு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி உலகம் அழியிறதை பார்ப்பீங்க. ஏன்னா உலகம் அழியிற நேரத்தில் தான் இந்த ஞானத்தை கொடுக்குறோம். இப்போ நாம் சொல்கிறோம் கண்ணு முன்னாடி நீங்கள் உலகத்தை பார்ப்பீங்க, உலகம் அழியிறதை பார்ப்பீங்கன்னு பார்த்துக்கிட்டும் இருக்கிறோம். இயேசு சொல்லும்போது அப்படி எதுவுமே நடக்கலை. மற்றபடி பைபிளில் போட்டிருக்கிற மாதிரி ராமாயணம், குரான் இந்த கதைகள் இருக்குல்ல, அது எதுவுமே நிஜத்தில் நடந்தது கிடையாது. இப்போ இறைவனுடைய ஞானத்தை கேட்டு நாம் நடக்கும்பொழுது நமக்கு வரக்கூடிய சூக்ஷ்மமான அந்த மனதில் இருக்கக்கூடிய அசுர குணத்தை நீக்கிறதில் வரக்கூடிய பிரச்சனைகளை வெளிப்புறமாக நடக்கிறதா காட்டிட்டாங்க. நம்ம எல்லாருமே நிராகரிப்பாளர்களாக தான் இருக்கிறோம் இறைவனுடைய ஞானம் கிடைக்கிற வரைக்கும். இப்போ இறைவன் வந்திருக்கிறார் அப்படின்றதை ஏற்றுக்கலைன்னா நிராகரிப்பாளர்கள். அது எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இப்போ நிராகரிப்பாளர்கள் தான். அதில் கோடியில் ஒருத்தர் இதை இறைவன் சொல்வதை ஏற்றுக்கிட்டு சொர்க்கத்துக்கு வருவாங்க. இப்போ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 5000 வருட காலச்சக்கரம் இருக்குல்ல, இதில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும்ன்ற துல்லியமாக. அப்படின்னா இப்போ யாரெல்லாம் இந்த ஞானத்தை கேட்குறாங்களோ அவங்க தான் முந்தைய கல்பத்திலையும் கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கல்பத்திலையும் அவங்களே தான் கேட்டு அவங்களே தான் சொர்க்கத்திற்கு வருவார்கள். சொர்க்கத்தில் ராஜராணி ஆட்சி நடக்கும். சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் தெய்வம்னு வழிபடுறாங்க. அந்த சொர்க்கத்தில் அது வந்து ராஜ்யம்னாலே ராஜாராணி அடுத்தடுத்த பதவி இருக்கும் இல்லையா, அதில் மிக உயர்ந்த பதவி வந்து ஸ்ரீ நாராயணன் பதவி. ஸோ அதனால தான் சொர்க்கவாசல் திறப்புழா பெருமாள் கோயிலில் கொண்டாடுறாங்க. சொர்க்கத்தின் முதல் மகாராஜா மகாராணி அப்படிங்கிறதுனால பாரத பூமி தான், டெல்லி சார்ந்த இடம்தான் சொர்க்கமாக இருக்கும். சரி, அப்போ யார் இப்போ நாராயணனா ஆகுறாங்களோ அவங்களே தான் ஒவ்வொரு கல்பத்திலையும் ஆவாங்க. அவ்வளோ ஏன் ஈஸியாக புரிஞ்சுக்கணும். 5000 வருஷம் முன்னாடி இதே நேரம் இதே வீடியோவை நான் போட்டிருந்தா தான் இப்போவும் போடுவேன், ஒவ்வொரு கல்பத்திலும் போடுவேன். அதே மாதிரி நீங்களும் இப்போ பார்த்துருந்தீங்கன்னா முந்தைய கல்பத்திலையும் பார்த்துருப்பீங்க, அதுக்கு முந்தைய கல்பத்திலையும் பார்த்துருப்பீங்க, அடுத்த கல்பத்திலையும் பார்ப்பீங்க, தொடர்ந்து பார்ப்பீங்க. ஒருவேளை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா பிரம்மகுமாரி ஆயிட்டீங்கன்னா முந்தைய கல்பத்திலையும் ஆகியிருப்பீங்க, சொர்க்கத்துக்கு வந்திருப்பீங்க. இப்போவும் ஆவீங்க, அடுத்த கல்பத்திலையும் ஆவீங்க, தொடர்ந்து. அந்த அளவுக்கு துல்லியமாக நடந்ததே நடக்குது அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அடுத்தது, உங்களுடைய பாவ புண்ணிய கணக்கின் படித்தான் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இப்போ எல்லாருடைய சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னென்னு தெரியாது. கணவனும் மனைவி நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருந்ததுனால தான் இந்துக்கள் அவங்களை கோயில் கட்டி கும்பிட்றாங்க. அடுத்தது, நரகத்தில் வரும்போது தான் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறோம். ஏன்னா உடல்ன்ற உணர்வில் வந்துடுறோம். சொர்க்கத்தில் கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைத்தாலே கர்ப்பம் ஆவாங்களே தவிர காமத்தினால் கிடையாது. காமம்னா என்னன்னே தெரியாது, இச்சையாக பார்க்க கூட மாட்டாங்க தன் சொந்த மனைவியை கூட. ஸோ அவ்வளோ பரிசுத்தமாக இருந்தவங்க நரகத்தில் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, முதல்ல ஆத்மான்னு தன்னை உணர்ந்து பிறரையும் ஆத்மான்னு பார்ப்பாங்க. அந்த ஒளி தான் புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிற அந்த உயிர் தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லாத்தையும் பண்ணுது. அந்த உணர்விலே இருக்கும்போது சதா ஆனந்தமாக இருப்பாங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். ஆத்மாவில் கவனம் இருக்கும்போது அது அனுபவிச்சோம். கவனம் வெளியில் வருது 2500 வருஷம் கழிச்சு. வெளி உலக கவர்ச்சியில் மயங்கும்போது உள்ளேருந்து வந்த ஆனந்தம் கட்டாயிருது. அப்போ ஆனந்தத்தை வெளியில் தேடுறாங்க. வெளியில் இருக்கிறது எல்லாமே சிற்றின்பம். ஸோ அது உண்மையில் ஆனந்தம் கூட கிடையாது, மயக்கம். மயக்கம் என்ன பண்ணும்? புத்தியை மழுங்கடிக்கும். ஸோ அதனால் சரியது தவறு எது அப்படின்னு தெரியாத ஒரு நிலையை மனிதர்கள் அடையிறாங்க. இப்போ அப்படி தான் இருக்கிறாங்கன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம புத்தியை தெளிய வச்சு அழைச்சிட்டு போகிறார். எல்லோரும் கும்பகர்ண உறக்கத்தில் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுதான் ஆதாமை எழுப்பினதாக இருக்கும் இல்லையா? ஆதாமை எழுப்பின, அதாவது ஆதாமை மண்ணிலிருந்து எழுப்புறார், இறுதியில் கல்லறையிலிருந்து எழுப்பார் போட்டிருக்கோம். ஆனால் இறுதியிலிருந்து எழுப்புறதே அந்த ஆதாமை தான். ஏன்னா எழுந்திரிச்சு சொர்க்கத்துக்கு போகிறாரு, மறுபடியும் அவர் தூங்கிடுறார். தூங்கிறாருன்னா அர்த்தம் உடல் உணர்வுக்கு வந்துடுறார், ஆத்மான்றதை மறந்துடுறாரு இல்லையா? ஸோ மீண்டும் எழுப்புறார். ஸோ இதே விஷயந்தான் அத்திவரதர் கோயிலில் 40 வருஷத்துக்கு ஒரு முறை குளத்துக்கு கீழே இருந்து, இப்போ 2-3 வருஷம் கொரோனாவுக்கு முன்னாடி நடந்துச்சு இல்லையா? 40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த குளத்துக்கு கீழே சேத்துல இருக்கும் அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுருப்பாங்க கிருஷ்ணருடைய சிலையை. ஸோ அதை எடுத்து க்ளீன் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க. அது உண்மையில் ஆத்மா இன்றைக்கி அழுக்காக இருக்குது, உடல் உணர்வில் இருக்குது, மண்ணுனாலான இந்த உடல்ன்ற உணர்வுலேயே இருக்குது. நீ உடல் கிடையாது, ஆத்மான்னு உணர்வு. உடல் உணர்வு ஆகிய காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை வெல்லணும். ஏன்னா இதெல்லாம் சொர்க்கத்தில் இருக்காது. அங்கே அன்பு, அமைதி, தூய்மை தான் இருக்கும். அதுக்கு நீ அந்த குணங்களில் நிரம்பணும். அதுக்கு அந்த குணத்தில் எப்பவும் நிரம்பியவர் இறைவன் மட்டுமே.
சதாசிவம் அப்படின்னு இந்துக்கள் சொல்கிறாங்க இல்லையா? அப்படின்னு அர்த்தம், சிவன் எப்பவுமே சிவனாக தான் இருப்பார். சிவனால் கிருஷ்ணராக மாறுறாங்க, நம்ம தான் மாறுறோம். அவர் எப்பவும் கிருஷ்ணராக இருக்க மாட்டார். அடுத்த ஜென்மத்தில் வேற ஒருத்தராக மாறுவார். குணம் மாறும், ஆண் பெண்ணாக மாறுவாங்க, பெண் ஆணாக மாறுவாங்க, மாறி மாறி வரும். சிவன் மட்டும்தான், கடவுள் மட்டும்தான் எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கும், ஒரே குணம் இருக்கும். ஸோ அதனால தான் சதாசிவம்னு சொல்கிறோம். ஸோ அவரை நினைவு செய்தால்தான் அவரை மாதிரியே அந்த தெய்வீக குணமுடையவர்களாக நாம் மாற முடியும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ இப்போ பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப நமக்கு தண்டனை கிடைக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நடந்ததே திரும்ப திரும்ப நடக்கும்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு ஒருத்தவங்க துக்கம் கொடுக்குறாங்கன்னா முந்தைய கல்பத்துலேயும் கொடுத்துருப்பாங்க. அப்போ இது நாடகத்தில், ஏன்னா நடந்ததே நடக்கனால இது ஒரு நாடகம் அல்லது சினிமா அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாடகத்தில் பதிவாகி இருக்குது. வேறு எதுவுமே கர்மம், கர்மத்தின் விதி இதை பற்றி கூட யோசிக்காதீங்கன்றார். ஏன்னா அப்படி யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் தப்பு பண்ணுறான், அவன் நாசமாக போகணுன்ற எண்ணம் வந்துடும் நமக்கு. அப்படி வரக்கூடாது. அவர்களும் கடவுளுடைய குழந்தை தான். ஆனால் நீங்கள் நேரடி குழந்தை அவங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். நீங்களும் அப்படி தான் இருந்தீங்க. அதுவுமே குரானில் பழைய வசனத்தில் வரும். இதுக்கு முன்னாடி நீங்களும் அப்படி தான் இருந்தீங்க, கடவுள் கிடைக்கலன்னா இதை விட மோசமாக நீங்களும் போயிருப்பீங்க அப்படின்னு இருக்கும். அதனால் நாடகத்தில் அவங்க பாகம் இது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க. அவங்க நடிப்பு அப்படி இருக்குதோ என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு ஞானம் இருக்கும். ஸோ இதைத்தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த நாடகம் பற்றிய ஞானம் இல்லாதனால கடவுளே இதுவும் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி கடவுள் பண்ணலை அப்படிங்கிறதுக்கான நிரூபணம் தான் இந்த வசனம். நீங்கள் கரெக்டாக நடந்தால் நான் எதுக்கு உங்களுக்கு துக்கம் கொடுக்க போகிறேன்? எப்போவுமே நீங்கள் தப்பே பண்ணாலும் கடவுள் துக்கம் கொடுக்க போகிறதில்ல. உங்களுடைய கர்மத்தின் விதி அதுவுமே ஏற்கனவே இருக்கும் வசனத்தில். நீங்கள் செய்த பாவமே உங்களுக்கு துக்கத்தை கொடுக்கிறது, அல்லாஹ் கொடுக்கலன்னும் இருக்கும். சரி, 148. அநியாயம் செய்யப்பட்ட அல்லாஹ் கொடுக்கறது ஆஸ்தி மட்டுமே. ஏன் ஒரு அப்பான்னு சொல்லணும் அப்படின்னா, அப்பா கிட்ட இருந்து தான் ஆஸ்தி கொடுப்பாங்க, மற்றவங்க கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதை கொடுக்கறதுனால ஒரு அப்பா. அப்போ இவங்க வந்து எஜமானன்னு முஸ்லீம்கள் சொல்கிறாங்க, அதுவும் ரைட்டு தான், எதுவுமே தப்பு கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். நாம் என்ன நினச்சிக்கிறோம், நம்மளது ரைட்டு மற்றவங்களதெல்லாம் தப்பு கிடையாது. ஆஸ்தி கொடுக்கறதுனால அவர் அப்பா. எஜமானன் அப்படின்னா எப்படி ஒரு எஜமானன் சொல்கிறத அப்படியே வேலைக்காரன் அல்லது அடிமை செய்வானோ அந்த மாதிரி நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அப்பா சொன்னால் அவன் உதாசீனப்படுத்துவோம். எப்போ? கலியுகத்தின் இறுதியில் அந்த நிலைமை. எப்பவும் அப்படி கிடையாது, சொர்க்கத்துலலாம் அப்படி இருக்க மாட்டோம். ஸோ அதனால் ஒன்று அந்த மாதிரி சொர்க்கத்தின் குணம் இப்போ ஞாபகம் இல்லை, அதனால் நமக்கு புரியல, அதனால் அடிமையினே கூட நினச்சிக்கோங்க. அதுவுமே கடவுளுடைய ஞானம் தான். ஆனால் நேரடியாக கடவுள் அப்படி சொல்ல மாட்டார், குழந்தை அடிமைன்னு சொல்ல மாட்டார், என் குழந்தை உலகத்தின் எஜமானன் தான் சொல்லுவார். பட் இந்த மதத்தில் அப்படி வெளிப்பட்டு இருக்குது. பட் அதுவுமே ஒரு விதத்தில் ரைட்டு தான், கடவுள் சொல்ல மாட்டார். பட் நாமளே அப்படி புரிஞ்சுக்கிறது நல்லது தான். சரி, கிறிஸ்தவர்களும் அப்பான்னு தான் சொல்லுவாங்க. சரி, 148 அநியாயம் செய்யப்பட்டவர்களை தவிர. சரி, ஓகே, இதை அடுத்த இதில் பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.